செங்கத்தில் திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். திருவண்ணாமலை திருப்பத்தூர் ரயில் பாதை அமைக்கப்படும் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் குறைக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் இனி அனைத்து இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அமைச்சர் உதயநிதி வாக்குறுதி அளித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருவண்ணாமலை நாடாளுமன்ற வேட்பாளர் சி என் அண்ணாதுரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அண்ணாதுரையை இந்த ஆண்டு வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் தேர்தலில் சுமார் நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தால் மாதத்தில் இரண்டு நாட்கள் திருவண்ணாமலையிலேயே தங்கி பொதுமக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என அமைச்சர் உதயநிதி வாக்குறுதி. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினராக சி என் அண்ணாதுரை இருந்தபோது செங்கம் அடுத்த சாத்தனூர் அணையில் இருந்து ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் கிராம பகுதிகளுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தந்ததாகவும் பல்வேறு இடங்களில் மேம்பாலம் அமைத்து அமைத்துள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் உதயநிதி திருவண்ணாமலை திருப்பத்தூர் ரயில் பாதை அமைக்கப்படும் எனவும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் ஒன்றிய பிரதமராக பொறுப்பேற்றவுடன் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் தற்போது நடைமுறையில் உள்ள மகளிருக்கான பிங்க் பஸ்ஸை ஸ்டாலின் பஸ் என தமிழக மக்கள் செல்லமாக அழைத்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் உதயநிதி, பாஜக அரசு மகளிருக்கு நல்லது செய்வது போல தற்போது சிலிண்டர் விலை ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஏற்றிவிட்டு தேர்தலை ஒட்டி நூறு ரூபாய் குறைப்பதாக நாடகம் ஆடுவதாகவும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும் என கூறி செங்கம் பகுதி மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் நடக்கின்ற மிக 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 முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல், நம்முடைய இந்தியா கூட்டணிக்கான வெற்றி கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கான தேர்தல், தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கான அந்த தேர்தல், அதுல கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆசையை பெற்ற நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற, எல்லாத்தை விட முக்கியமா திருவண்ணாமலை மக்கள், வாக்காளர் மக்கள், பொதுமக்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வெற்றி வாய்ப்பையும் பெற்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் என் அருமை சகோதரர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்கறதுக்காக இந்த மிக இங்க வந்தது நம்முடைய அண்ணாதுரைக்கு வாக்கு கேட்டு கருணாநிதியோட பேர வந்திருக்கேன்.
சென்ற முறை வந்த சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அண்ணாதுரைக்கு வாக்கு கேட்டேன். சென்ற முறை மூன்று லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வச்சீங்க. உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த முறை குறைந்தது நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய அண்ணாதுரை அவர்களை வெற்றி பெற வச்சீங்கன்னா, அப்படி வெற்றி பெற வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு வாக்குறுதி தரேன். மாசத்துக்கு ரெண்டு நாள் நான் திருவண்ணாமலையில வந்து தங்கி உங்களோட தங்கி உங்களுடைய தொகுதி பிரச்சனை ஒவ்வொன்றத்தையும் நம்முடைய அமைச்சரோடு சேர்ந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து முதலமைச்சர் எடுத்துட்டு போய் அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. இப்போ நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். மக்களவை தொகுதிக்கான தலைவர் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சா செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு என்ன சொல்வார்? சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டுற தலைவர் நம்முடைய தலைவர். அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. நெல் அரிசி வியாபாரிகளுக்கு ஊக்கம் தரும் வகையில ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும். பத்தாண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ள திருவண்ணாமலை சென்னை தினசரி ரயில் பொது பொதுமக்களுடைய நலன் கருதி மீண்டும் இயக்கப்படும். திருவண்ணாமலை நகரம் ஆன்மீகம் மற்றும் விவசாயத்தை சார்ந்து அமைந்துள்ளதால் நகர வளர்ச்சிக்கு தடையாக அமையவிருக்கும் புதிய டோல்கேட் ரத்து செய்யப்படும். திருப்பத்தூர் திருவண்ணாமலை இடையே ரயில் சேவை தொடங்கப்படும். இது மட்டும் இல்லாம இன்னும் பல வாக்குறுதிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பாக தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல சிலவற்றை மட்டும் இங்க நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தாய்மார்கள் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? நானூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி நூறு. ஏற்றுனது யாரு? மோடி. இப்போ தேர்தல் வந்துருச்சுன்னா ஒரு நாடகம் ஆடுறாரு. என்னன்னா நூறு ரூபாய் கம்மி பண்றேன்னு நாடகம் ஆடுறாரு. ஏமாந்துறாதீங்க. திருப்பி வந்தாருன்னா ஐநூறு ரூபாய் ஏத்திடுவாரு. நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாரு. மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தருவேன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைக்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். என்ன, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம், பிங்க் பஸ். நான் இப்ப தொடர்ந்து பல மாவட்டங்களுக்கு போறேன். நிறைய பிங்க் பஸ் தான் ஓடுது. பிங்க் பஸ் ஃபுல்லா மகளிர் தான். இப்போ மகளிர் வந்து அது பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல, செல்லமா ஸ்டாலின் பஸ் கூப்பிடுறாங்க. தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல.